திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிய இரண்டாம் திருமுறை. தலம் திருமயிலாப்பூர். இறைவர் கபாலீஸ்வரர், இறைவி கற்பகாம்பாள். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகவும் உடைந்த எலும்புகள் ஒன்று சேரவும் ஓத வேண்டிய பதிகம். மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டங் கொண்டான் கபாலீச்சரமமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மைபயந்த ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரமமர்ந்தான் ஐப்பசி ஓண விழாவும் மருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வண்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தழ தேத்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கிடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்த்திரை வேலை உலாவும் உயர்மயிலை கூர்தரு வேல் வல்லார் கொற்றம் கொள் சேரி தனில் கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் ஆர்த்திரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். மை பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கை பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய் பூசும் ஒண்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் அடலான் ஏறு ஊரும் அடிகள் அடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். தண்ணார் அரக்கன் தோள் சாய்ந்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான் பண்ணார் பதினெண் கணங்கள் தம் மட்டமினாள் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். பொறிஞாய வாழ்க்கை அமணுடையை போர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரொடும் வாழ்வாரே.